என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் காண்பித்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதும் எந்த இடத்திலும் என் பிள்ளை மனதை தவறவிடாமல் நான் உனக்கென சொல்ல வந்திருக்கும் இந்த விஷயத்தை என்னவென்று நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இன்று இந்த எண் உன் கண்ணில் பட ஒரு காரணம் உண்டு. இன்றைய தேதியினை நிச்சயமாக என் குழந்தை நீ பார்த்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நான் உனக்கு காண்பித்து கொடுப்பேன். உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான சில உண்மைகளை என்னவென்று சொல்லித்தரும் இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன சொல்லி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை நம்பிக்கையோடு மாற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இன்று இந்த பொழுது உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? யார் நினைத்தாலும் இதையெல்லாம் என்னவென்று சொல்லிவிட முடியாது. உனக்கான நேரங்கள் உனக்கு உறுதுணையாக வரக்கூடிய இந்த காலங்கள் என்று ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ மீண்டு வரக்கூடிய நேரம், ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உனக்கு நான் தரவாக கொடுக்க வேண்டிய நேரம். உன்னை எப்பொழுதும் இந்த வராகி தன்னுடைய அன்பால் அரவணைத்து கொண்டிருக்கும் பொழுது இனி ஒவ்வொரு நிலையிலும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை நடக்கப் போகிறது என்று தெரிந்த பிறகு கொடுக்காமல் சென்று விடுவேனா? நான் வந்துவிட்ட பிறகு உனக்கு கிடைப்பதை எல்லாம் தான் நான் நடக்காமல் விட்டு விடுவேனா? சந்தோஷத்தை எல்லாம் நாம் என்னவென்று தேடும் பொழுது அது நம் தாயானவள் மூலமாக அதிர்ஷ்டமாக நமக்கு கிடைக்கும் என்றால் அதை நாம் நிச்சயமாக பெற்றிடத்தானே வேண்டும். இன்று இந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர வேண்டியதும் நான் அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பல்லவா? என் பிள்ளையே, எது நடந்தாலும் நான் உனக்காக வருவேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் நம்மால் மறுக்க முடியாத மூன்று உண்மைகள் என்ன தெரியுமா? அன்பாயிருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே இங்கு உண்மையானவன் என்று சொல்வார்கள். என் குழந்தையே, இப்படித்தானே இந்த மனிதர்கள் இங்கு எல்லாவற்றையும் நடத்துகிறார்கள். யாரை ஏமாற்றுகிறோமோ, யார் ஏமாறுகிறார்களோ அவர்களைத்தான் நல்லவர்களாகச் சொல்கிறார்கள்.
ஒரு பாம்பானது எத்தனை முறை தன் தோலை உரித்தாலும் அது பாம்புதான். அதுபோலத்தானே சில மனிதர்களும் அவர்கள் எத்தனை முறை செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டாலும் அவர்களினுடைய உண்மையான குணம் மாறாது. வேப்ப மரத்தின் வேரில் தேனையே ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை ஒருபோதும் மாறாது. அதுபோலத்தான் சில மனிதர்களினுடைய குணத்தை நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் மாற்றவே முடியாது. வாழ்க்கையில் இதையெல்லாம் நம்மால் ஒருபோதும் மறுக்கவும் முடியாது. இந்த நேரம் இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உருவாக்கி தரும் இந்த நேரங்களை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக எடு. அத்தனையும் உனக்கு நீ கேட்டதை எல்லாம் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உன் மனம் விருப்பத்தையும் உன்னுடைய புரிதலையும் உனக்கென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறுக்கக்கூடாது. வராகி உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னாலும் எல்லா விஷயங்களும் நல்ல புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். இனி உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள். நம்மை தேடி வரக்கூடிய இந்த இடங்களில் நாம் விரும்பியது எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் அல்லவா? நாம் ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் நமக்கு நிறைவாகவே கிடைக்கும் அல்லவா? இதுதான் இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று தொட நினைக்கும் பொழுது இதையெல்லாமும் என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ வெற்றியை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அது கிடைக்கவில்லையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த வெற்றியை நான் உனக்கு உறுதிப்படுத்தி தருவேன். அந்த வெற்றியை எப்பொழுதும் நான் உனக்கென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் வருவதும் உன்னை தொடர்வதும் போதும். இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு எல்லா சந்தோஷங்களிலும் உடன் இருக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நான் எதையெல்லாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறோமோ அதுவெல்லாம் நமக்கான வெற்றியை உறுதிப்படுத்தும்படி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மை அல்லவா? தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து இனியும் என் பிள்ளை நீ பதற வேண்டாம். உன்னை நான் எப்பொழுதுமே முழுமனதோடு எதிர்கொள்ளும் காலம் இது.
வாழ்க்கையில் சீக்கிரம் ஒருவர் அழிந்துவிட வேண்டும் என்றால் அதற்கான அறிகுறி என்ன தெரியுமா? உண்மையான உறவை ஏமாற்றியவர் எவராக இருந்தாலும் பொய்யான உறவிடம் நிச்சயமாக தன் அழிவை சந்திப்பார். உண்மையாக இருந்தால் நிச்சயமாக இது நடந்தே தீரும். எப்பொழுதுமே நாம் காட்டுகின்ற அன்பு உண்மையானதாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நாம் எதையுமே விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்தையும் நாம் தவிர்த்து விடக்கூடாது. நடக்கும் நல்லது உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னாலும் நான் இருக்கும்படி உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ நல்லபடியாக உணர்ந்து விட்டாலே அது போதும். இந்த நேரம் இந்த தருணம் உனக்கு வெற்றியை உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பல விஷயங்கள் நடக்கும், பல அதிர்ஷ்டங்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. துணிவு என்பது இன்று நீ தோல்வி அடைந்தாலும் நாளை நான் மீண்டும் முயற்சிப்பேன் என்று சொல்லும் அந்த அமைதியான உன்னுடைய குரல், அதற்கு பெயர்தான் துணிவு. அதை நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் உன்னை தொடரும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வரும் பொருட்டு நான் உன் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை உருவாக்கி இருக்கின்றேன். எதுவும் உடனடியாக கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று நீ கலங்கலாம். ஆனால் எல்லாமுமே நடக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அடுத்தடுத்த சூழ்நிலைகளை எல்லாம் அது உருவாக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்குவாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். பல தருணங்களும் பல சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி என்னாலும் உன் சந்தோஷத்திற்கு நான் உன்னோடு உறுதுணையாக இருப்பதை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொண்டு வாழ்வாய் என்பதனை மறக்காதே.
நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் அதிர்ஷ்டத்தோடு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு ஒவ்வொன்றையும் நான் தெளிவுபட உணர்த்துவேன் என்பதனை புரிந்து கொண்டு, எந்த இடத்திலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை தெரிந்து கொண்டு, அதற்கு ஏற்ப என் பிள்ளை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். உன்னுடைய வாழ்க்கையில் காரணங்கள் இன்றி தெய்வம் யாரையும் அனுப்புவது கிடையாது. அதுபோல சரியான காரணமின்றி யாரையும் விலக்குவதும் கிடையாது. ஆனால் ஏன் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும். எல்லாமும் நடக்கும் பொழுது இந்த கேள்விகளுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமான பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்ல பாதையை இவை எல்லாமும் வழிவகுத்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீ நீயாக உன் வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இரு. தெய்வம் இருப்பது உண்மை என்றால், உனக்கு நல்லதை நடத்துவது உண்மை என்றால், இது போன்ற அதிர்ஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இது போன்ற ஆச்சரியங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தேடி தேடி அலைந்தாலும் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நாம் கேட்டால் கிடைக்கும். அது தெய்வத்திடம் மட்டுமே. நாம் கேட்பது யாரிடம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கேட்பது நம் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அது நிச்சயமாக நமக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எந்த ஒரு மனிதர் நீ சிந்திக்கும் நல்ல சிந்தனைகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து தடுக்கிறாரோ அவரை முதலில் உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கிவிடு. எல்லாமுமே சரியாகிவிடும். அம்மா என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரியவில்லையா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒருவர் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் யாரோ ஒருவர் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? நீ எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் அந்த நல்ல விஷயங்களை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறார். அந்த நல்ல விஷயத்தை உன்னை தொடர விடாமல் அவர் தடுத்து நிறுத்துகிறார். மேலும் மேலும் உன்னை எந்த நிலையிலும் எந்த சோதனையிலும் எதையுமே ஏற்படுத்த விடாமல் செய்து கொண்டே இருக்கின்றார். எவ்வளவுதான் நல்லதை நீ ஒருவருக்கு செய்தாலும், எவ்வளவுதான் சந்தோஷங்களை நீ ஒருவருக்கு கொடுத்தாலும், அதையெல்லாமும் கொடுக்க விடாமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு இனிமேல் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பும்படியான விஷயங்கள் உன்னை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும்.
இவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை உன்னுடைய வெற்றியை நீ அந்த இடத்தில் உறுதிப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இனி உனக்கு நான் இருந்து நடத்துவது எல்லாமும் உன்னை மேலும் மேலும் ஆச்சரியப்படுத்தி நம்பிக்கையோடு உன்னை வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னை தொடரும் இந்த வாழ்க்கையில் நீ உன்னை மட்டுமே நம்பி ஒவ்வொன்றையும் செய்ய பழகு. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நீ சரியாக செய்து கொண்டிருக்க பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நம்மை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே நமக்கான தேவைகளை என்னவென்று நமக்கு கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது நாம் ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொண்டோமானால் அது போதும். ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டோமானால் அது போதும். இனி எல்லா இடத்திலும் நமக்கென்று என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் நமக்கு புரிய வைத்து நம்மை வாழ வைக்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. காலம் எல்லாவற்றிற்குமான ஒரு பதிலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் நாம் தூக்கி சுமப்பதை விட இனிமேலாவது நமக்கான உண்மையான விஷயங்களை நாம் எப்பொழுதும் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கான தேவைகளை நாம் எப்பொழுதும் தெய்வத்திடம் முறையிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்கு எல்லா இடத்திலும் பதிலை தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்கள் உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது போதும். அது உன்னை எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி உனக்காக இந்த எண்ணை உன் கண் முன்னால் காண்பித்து இன்று தொடச் சொல்லி இருக்கின்ற இந்த நேரம் கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள். இந்த நாளில் நாம் விரும்பியது போல உனக்கு எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கென நான் எதை கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வருவாய். உனக்கென நான் எதை சொல்லி உன் வாழ்க்கையை உருவாக்கி இருந்தாலும் இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ கவனமாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேல் நீ கலங்காதே. யார் உன்னை சோதனைப்படுத்தினாலும் அதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. நல்லது எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்கின்றேன், உனக்கான உதவியை தெய்வத்திடம் மட்டும் கேள். உனக்கு என்ன வேண்டுமோ அதை தெய்வத்திடம் மட்டும் நீ முறையிடு. அதுபோல இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை உனக்கு தெய்வம் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய ஆசைகளை யாரிடத்திலும் சொல்லி அவமானப்படாதே. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று உனக்கானதாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. அது போதும். இனி நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக சந்தோஷமாக வாழத் தொடங்குவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ உனக்கான விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் நீ எதிர்பார்த்திராத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். என்னதான் நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ நிச்சயமாக இனிமேல் எதற்காகவும் கலங்காதே. உனக்கானதை தெய்வம் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் போது இனி உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான அதிர்ச்சிகரமான விஷயங்களை உருவாக்கி தரும் என்பதனை புரிந்து கொள்வாய். நடக்கும் எல்லா நன்மையும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை புரிந்து கொள். காலம் நமக்கு ஒவ்வொன்றிலும் என்னென்ன தீர்வுகளை கொடுக்கும் என்று இருக்கின்றதோ அதை எல்லாமுமே உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றுக்கொண்டு வாழத் தொடங்கு. எப்பொழுதுமே உன்னை தேடி இந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையின் நம்பிக்கையையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். அம்மா உன்னை காக்க வருவேன். உனக்கு இன்று இந்த எண்ணை கண்டால் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களில் பல வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்ட பிறகு நான் உனக்கு அதனை சொல்லாமல் இருக்க முடியுமா? அதை உனக்கு சொல்லிவிடாமல் நான் சென்றுவிட முடியுமா? இனி எதுவென்றாலும் நான் சொல்லும் இந்த சொல் உன் வாழ்க்கையில் பல உண்மைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். அத்தனையும் உனக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தும் என்பதில் நீ தெரிந்து கொள்வாய். எதிலுமே என் பிள்ளை உன் வெற்றியை நீ தவிர்த்து விட மாட்டாய்.
எப்பொழுதும் போல நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் மிகுந்த சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டிரு. அது போதும். இனி உனக்கான தேவைகள் எல்லாமும் என்னுடைய அன்பினால் உனக்கு நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் கண்டு என் பிள்ளை மகிழ்ச்சியோடு நீ திளைப்பாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும். உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் பிறக்கட்டும். வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுக்கும் வரையிலும் ஒருபோதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ இதையெல்லாம் நான் உன் நம்பிக்கையோடு உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய பொழுதும் சரி, என்றைய பொழுதும் சரி, உனக்கு நன்மைகளை உருவாக்கிட நான் உடன் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள். மாற்றங்கள் நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.